அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணியரை போற்றி ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் இப்போ நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம்னா நம்ம சேனல் மூலமாக ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை மாதா மாதம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா மாத ராசி பலன் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வகையில பன்னிரண்டு ராசிகளுக்கும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த மாதத்தை பொறுத்த வகையில எப்படி இருக்கும் அப்படின்னா பிப்ரவரி மாதத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கும் முதல்ல பிப்ரவரி மாதம் எது சம்மந்தப்பட்டு நமக்கு இருக்குது பிப்ரவரியில் என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம் கிரக நிலைகள் எப்படி இருக்குது பிப்ரவரி மாதத்தில் நான்கு கிரகங்களோட மாற்றங்கள் இருக்குது அந்த மாற்றங்களுக்கு தகுந்தால் போல பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விதமான பலன்கள் ஒவ்வொரு பதினஞ்சு நாளைக்கும் இருக்க மாறுபடுது அந்த மாறுபட்ட பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால நீங்கள் உங்களோட பயணத்தில் தொடர்ச்சியாக உங்களோட மாற்றங்களில் தொழில்களில் போக நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளில் உங்களோட சிறு சிறு மாறுதல்களை செஞ்சுக்கிற செஞ்சுக்கக்கூடிய வகையில் ரொம்ப பேருதவியாக இந்த ஜோதிடம் வந்து இந்த மாத ராசி பலன் அப்படிங்கிறது பேருதவியாக இருக்கும் பொது பலனாக நம்ம தொடர்ச்சியாக மாதம் மாதம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அன்பர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவு தெரிவிச்சிட்டு வரீங்க நம்ம சேனல் மூலமாக அது மட்டும் இல்லாமல் நிறைய அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க நிறைய ஜாதகங்களை அனுப்பி அவங்களோட ஜியோ ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடிக்கடி கேட்டுக்கிட்டு வர்றீங்க அது இல்லாமல் தசாபத்தி பலன்கள் எப்படி இருக்குது விதி மதி கதி அப்படிங்கிற வகையில் தசாப்தி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு அடிக்கடி பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களை நீங்கள் அனுப்பியிருக்கீங்க அனைவருக்கும் நமது அடியனின் அன்பான வணக்கங்கள் இப்போ நம்ம ஜோதிடத்துக்குள்ள போகலாம் இப்ப இந்த மாதத்தோட கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது சோபகிருது வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள் சஷ்டி திதியில சித்த யோகத்துல சுபமுக தினத்துல சித்திரை நட்சத்திரத்துல இந்த பிப்ரவரி மாதம் பிறக்குது இந்த பிப்ரவரி மாதத்துல இன்னும் வேறொரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை குருவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமைகள்ல பாத்தீங்கன்னா இந்த முதல் நாள் பிப்ரவரி முதல் நாள் தொடங்குது இந்த தொடக்கத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேசத்தில் அதாவது மேச ராசியில குரு பகவானும் அதே போல் கன்னி ராசியில பார்த்தோம் அப்படின்னா கேது பகவானும் அது மட்டும் இல்லைங்க அடுத்து தசு தனுசு ராசியில சுக்கிரன் பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சே இருக்கிறாங்க மகர ராசியில பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் சேர்க்கை அடுத்து கும்ப ராசில சனி பகவான் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மீன ராகு பகவான் இதுதான் இந்த மாதத்தோட ஆரம்ப கட்ட நிலை கிரக அமைப்பு இந்த கிரக அமைப்புல பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி பதினாலாம் தேதி தை இருபத்தி ஒன்னாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் உச்சமாகறார் அதாவது பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது நில பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா உச்சமாகிறார் அதுவும் எந்த ராசியில் அப்படின்னா மகர ராசியிலே பார்த்தோம் அப்படின்னா உச்சமாய் உச்சமாகிறார் அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தோட பதிமூணு அதாவது பிப்ரவரி பதிமூணு தை மாசி ஒன்று பிப்ரவரி பதிமூணு மாசி ஒன்று அந்த டேட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிரக மாறுதல்கள் நடக்குது எப்படி கிரக பேச்சுகள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் சுக்கிரன் இணைவோட பார்த்தீங்கன்னா மகர ராசியில ஆ உச்சம் பெற்ற செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறார் அடுத்து கும்பராசில பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைஞ்சு பதி காலபுருஷனின் பதினோராவது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் இணைவோட அங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இணையோட இருக்காங்க இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலத்துல செவ்வாய் அதாவது சூரியன் புதன் சேர்க்கையோட புத ஆதித்திய யோகம் ஏற்பட்டு இருக்குது ஸோ இந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பொது பலனா ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ இதுவரையும் நம்ம வந்து கிரக நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம் இதையும் தாண்டி இந்த மாதம் எப்படி இருக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்னா தேய்பிரை முகூர்த்தங்கள் மூன்று நாட்களும் அடுத்து வளர்பிறை முகூர்த்தங்கள் ஐந்து நாட்களும் இருக்குது அதோட சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதாவது பிப்ரவரி ஒன்பது தை இருபத்தி ஆறாம் தேதி தை அமாவாசை வருது இந்த தை அமாவாசை அப்படிங்கிற சிறப்பு பார்த்தோம்னா நம்ம ஆன்மீகம் ஜோதிடத்துல ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது இருக்கும் அமாவாசைகளே மூன்று அமாவாசை தான் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு அமாவாசை அந்த வகையில் தை அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணுறது குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக முழுமையான நமது குலதெய்வ அருளையும் பெற்று பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு நிகழ்வு தான் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை தை அம்மாவாசையில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக நடக்க நடக்க இருக்குது அதனால முன்னோர்களை வழிபட்டு நீங்களும் ஆசீர்வாதத்தை பெற்று அனைத்து செல்வங்களையும் பெற்று இந்த தை மாதத்தை சிறப்பாக கொண்டாடுங்க அது இல்லாமல் இப்போது நம்ம தொடர்ச்சியாக பொது

நடந்து கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நம்ம சிம்மராசி அன்பர்கள் தான் சிம்மராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அவங்களுக்கு தனியாக எதுவும் சப்போர்ட்லாம் தேவையில்ல தனிச்சு நின்று செயல்படக்கூடியவர்கள் வெற்றி பெறக்கூடியவர்கள் அப்படின்னே சொன்னோம் அரசியல் அதிகாரம் உடையவர்கள் அரசியல் ஈடுபாடு கொண்டவர்கள் அரசியலில் அது ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அரசியல் ஆளுமை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சிம்மராசி அன்பர்கள் தான் இப்போ சிம்மராசியை பொறுத்த வகையில எத்தனை நட்சத்திரம் அவைகளில் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மகம் பூரம் உத்திரம் அப்படின்னு சொல்லி மூன்று நட்சத்திரங்கள் அதில் பண்ணுது இப்போ மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி அப்படிங்கிறதையும் உத் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படிங்கிற உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படிங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்து நம்ம பிற்பகுதியில் நம்ம பார்க்கலாம் இப்போ பிப்ரவரி மாதத்துக்கு கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் இப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஐந்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை மூன்றுக்கும் பா பத்துக்கும் அதிபதி சுக்கிரன் பார்த்திங்கன்னா எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி கூட சேர்ந்து நான்காம் அதிபதி கூட சேர்ந்து எங்க இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் வீட்டுலயே இருக்கிறார் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார் நான்காம் அதிபதி கூட சேர்ந்து ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார் அப்ப ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நிலைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் இணைஞ்சு ஐந்தாம் வீட்டில் இருந்தா பூர்வ புண்ணியத்துல அதாவது உங்களோட பிறந்த இடத்துல பூர்வ புண்ணியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும் அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யறதுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பெறுவீங்க பெரியோர்களோட ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டு அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீண்ட நாளாக குழந்தைகளுக்கு செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் குழந்தைகளுக்கு எல்லா விதமான சகல விதமான விஷயங்களையும் செஞ்சு இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு வருது அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லைங்க செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஆலயங்கள் சென்று வழிபடக்கூடிய அமைப்பு நீண்ட நாளாக வேண்டுதல் இருக்குது கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அல்லது நீண்ட தூர பயணங்கள் யாத்திரைகள் செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா கோவில் கட்டுறதுக்கு ஏதேனும் உதவிகள் செய்யணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த காலக்கட்டம் அதுக்கு ரொம்ப அற்புதமாகவே இருக்குது அடுத்து பூர்வீகத்தில் இருந்த சிக்கல் நல்லா சிறப்படையும் அது மட்டும் இல்லாமல் உங்களை பிரிஞ்சு சென்ற கணவன் மனைவி சங்கடங்கள் நீங்கி ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பமாக வாழ்றதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருக்கும் உங்களை அவங்களும் நீங்களும் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குன்னே சொல்லணும் ஆறாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது ஸோ மகர ராசியில் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில் பார்த்திங்கன்னா ஒரு முன்னேற்றம் உண்டு இதுவரையும் வேலையில் பல தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டு வந்துச்சு அப்படின்னா அந்த வேலையில் இருந்த தொந்தரவுகள் நீங்கி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒற்றுமையாக இனி செயல்படுவோம் அப்படிங்கிறது மாதிரி பார்த்திங்கன்னா எதிரிகள் வந்து உங்கள்கிட்ட சரண ஒரு நல்ல வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது ஏழாம் இடத்து சனி பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அவரே ஆறுக்கும் ஏழுக்கும் அதிபதியாக இருக்கிறது ஆட்சி பெற்று இருக்கிறதுனால நண்பர்கள் போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வாக்குவாதங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு இடத்து ராகு அப்படிங்கிற ஒரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குறார் அதே நேரத்தில் அவர் பார்த்தீங்கன்னா கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்குறாரு அதாவது வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கொடுக்கிறார் திடீர் அதிஷ்டம் அப்படிங்கிறது வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய யோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது லாட்டரி அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லணும் அதாவது திடீர் யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஒரு புதையல் கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும் அதையும் தாண்டி வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வாகனங்கள்ல செல்வது செல்றது ரொம்ப கவனமாக செல்லணும் அது இல்லாமல் மது பிரியர்களோட அதாவது மது பிரியர்களோட பழக்க வழக்கங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் நீங்களும் மது அருந்தாமல் இருக்கிறது இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா மரியாதை அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லணும் மது அருந்தினால் உங்களுக்கு மரியாதை குறைபாடு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லை பத்தாம் இடத்து அதே மட்டும் அது மட்டும் இல்லாமல் ஒன்பது இருக்க குரு பகவான் அப்படிங்கிறது ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு சொல்றது மாதிரி நீங்க இடம் விட்டு இடம் நகர்ந்து எந்த தொழில் செஞ்சாலுமே உங்களுக்கு நல்லா இருக்கும் இங்க மட்டும் இல்லைங்க நீங்க எங்க போய் எந்த தொழில் எதை தொடங்கினாலுமே இந்த காலகட்டம் நல்லா இருக்கும் ஆனால் உள்ளூர்ல நீங்க எது செஞ்சீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பற்றாக்குறையாகவே இருக்கும் அதனால வெளியூர் தொடர்புகளில் வெளி மட்டும் வேறு வேறு தொடர்புகளில் வேறு வேறு மக்களோட சந்திப்புகளில் நீங்க புதுசாக எதையும் செய்யல ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கும் உண்டு உங்க தொழிலையும் முன்னேற்றம் உண்டு அப்படின்னு சொல்லணும் இதையும் தாண்டி உங்களோட ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் மக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மக நட்சத்திரம் அப்படிங்கிறது குடும்பம் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலகலப்பான சூழ்நிலைகள் இருக்குது ஆனால் இருந்தாலும் குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்ற முடியல பற்றாக்குறையான ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது போக போக வருமானம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மாசி ஒன்றுக்கு பிறகு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லணும் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பூர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு செவ்வாய் கூட சேர்ந்த பூரம் அதுலேயும் எங்கே தனுசு ராசியில் இருக்கிறதுனால ஐந்தாம் இடத்துல இருக்கணும்னா பூர்வ பாக்கியங்கள் பூர்வீகத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் முன்னோர்கள் ஆசீர்வாதம் உண்டு குலதெய்வம் குலதெய்வத்தை நீங்க ஒரு தடவை வழிபடுறதுனால நீ நாளாக வீடு கட்டாம இருந்தால் வீடு கிடைக்கும் திரு குழந்தையின்மை இருந்தால் குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது திருமணம் ஆகுறதுக்கான முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரன் எங்கே இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு ஒரு வரன் பார்க்கக்கூடிய அமைப்புகளும் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்யக்கூடிய அமைப்புகளும் இருக்குது அதே மட்டும் இல்லாமல் சிம்மராசியான்மர்களுக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது ஆமா காதல் கை கூடும் அப்படிங்கிறது மாதிரி காதல் திருமணங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் உத்திர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு உத்திரம் அப்படிங்கிறது ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கார் அதாவது ஆட்சி சூரியனோட நட்சத்திரங்களில் ஒன்றான உச்சிர நட்சத்திரத்துக்கு அதனால் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா அரசு துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு பதவி உயர்வு கிடைக்கும் அதே நேரத்தில் அரசு துறைகளில் மேலதிகாரிகளோட நெருக்கடி இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நெருக்கடிகள் குறைஞ்சிரும் அவரே உங்களை ஆதரித்து அது மட்டும் இல்லாமல் அவரோட ஒப்புதல்லையே நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு உயர் பதவிகள் அடுத்த நிலைக்கு ப்ரொமோஷன் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நல்லாவே இருக்குது வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கு அப்படின்னே சொல்லணும் சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் நமக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜியசாதக ஆய்வுக்கு நிறைய பேர் கொடுத்துருந்தீங்க அந்த வகையில உங்களுக்கு பார்ப்போம் அப்படின்னா ஜியசாதக ஆய்வு தசாபுத்தியின் அடிப்படையில் பார்த்து நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் சொல்லி நீங்களும் நிறைய பேருக்கு சொல்லி உங்களோட உறவுகளும் பார்த்துருக்காங்க அந்த வகையில நம்மளோட சேனல் மூலமா அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நன்றி வணக்கம்